மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாடி வந்தோம். ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். மேவி வரும் கருணை மனம் கொண்டவளும் நீயம்மா. தாவி வரும் சிங்கத்தின் மேல் அமர்ந்தவள் நீயம்மா. பாவி என்று இகழாமல் பதமல தாருமம்மா. பூவிருந்த வள்ளியில் வாழ் புண்ணியவதி நீயம்மா. பூவிருந்த வள்ளியில் வாழ் புண்ணியவதி நீயம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். வேலனுக்கு வேல் கொடுத்தாள் வேற்காட்டு மாரியம்மா. காலனையும் ஓட வைப்பாள் காளி கருமாரியம்மா. சீலமுடன் வந்திடுவாள் நீலி கருமாரியம்மா. சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சூலமதை தாங்கிடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை தீர்க்க ஓடி வந்தாள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உனை பணிந்தோம் நாவார பாட வந்தோம்.